இப்போ நம்ம என்ன பாம்பு ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா கட்டு வரியன், அதாவது இங்கிலீஷில் காமன் கிரைட். இந்த பாம்புக்கு நியூரோடாக்சின் இருக்கிற விஷத்தன்மை. இந்த பாம்பு இரவில் மட்டும் வர பாம்பு, பகலில் உங்களை பார்க்குறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். பாம்பு ஒரு வேளை உங்களுக்கு கடிச்சதுன்னா அந்த பைட் மார்க் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பல்லு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பாம்பு உங்களை கடிச்சதுன்னா அந்த இடத்துல தசை செயலிழந்து போயிடும், நரம்பு மண்டலத்தை டேரெக்டாக பாதிக்கும். அதே மாதிரி உங்களோட மூச்சு குழாயில் அடைப்பு ஏற்படும். அதனால் இந்த பாம்பு பிடிக்கிறது நல்ல ப்ரொஃபஷனல் ரெஸ்கியூ கூட்டு பாம்பு ரெஸ்கியூ பண்ணுங்கள். நீங்களும் சேஃபாக இருங்க, இந்த மாதிரி பாம்புங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணுங்கள்.